இந்த தலைப்பு நிராகரிப்பு தொடர்கதை அல்ல. இது கூட்டங்களை பற்றி பேசினோம். அடுத்தது ஒரு வேலைக்காக நாம் எங்கேயோ நம்மை நேர்காணலுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது, முடிகிறது, வந்து விடுகிறோம். இந்த மாதிரியான தொடர்ச்சியாக நடக்கிறது. சிலர் என்ன நினைப்பார்கள், நான் எங்கு சென்றாலும் எனக்கு அந்த வேலை அமைய மாட்டேன் என்கிறது. ஏன்? ஒன்று நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். சிறப்பான தயார் நிலையில் எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில் சொல்லியிருந்தால் கூட, சுய வெளிப்பாடு அந்த வளர்ச்சியின் துவக்கமாக இருந்தால் கூட, நீங்கள் சில நேரங்களில் நிராகரிக்கப்படுவீர்கள். அது உங்களுடைய திறமைகளுக்காக அல்ல, அந்த சூழலில் நீங்கள் அங்கு பணிபுரிவதற்கு ஒருவேளை அதிகமான அளவில் திறமைகளை நீங்கள் வைத்திருக்கலாம், அதாக கூட இருக்கலாம் என்று நினைத்து கொண்டு அடுத்ததற்கு செல்லும் பொழுது அதை ஏறக்கட்டிவிட்டு புதிதாக உங்களுடைய சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்கள். அதாவது வேலை கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம் அல்ல. அது ஒரு செயல் முடிந்து விட்டது. சரியான செயல்பாட்டை கண்டறிந்து அதை செய்வதுதான் அறிவுடைமை. உங்களிடம் அறிவுடைமை ஏராளமாக இருக்கிறது, ஏன் அதை செய்யக்கூடாது? குழுவினர் விரும்பினால் தனித்தனியான செயல்பாட்டையும் சரியில்லாத செயல்பாட்டையும் அடையாளம் கண்டு பின்பற்ற வேண்டும். சிலர் பதிலளிக்க மாட்டார்கள். ஆனால் சிறந்த நிறுவனங்கள் அப்படியல்ல. அவர்கள் ஃபாலோ அப் செய்வார்கள், பின்தொடர்ந்து ஏதாவது செய்வார்கள். நிராகரிப்பை தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ளவே கூடாது. நிராகரிப்பு என்பது ஒரு குழுவினரின் முடிவு. சில நேரங்களில் அந்த குழுவில் சிலர் இதனால் ஈர்க்கப்பட்டிருப்பார்கள், சிலர் ஈர்க்கப்படாமல் இருப்பார்கள். அதனால் இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு ஐயையோ என் வாழ்க்கையே வாழ்க்கை இன்னும் எவ்வளவோ தூரம் இருக்கிறது, அதற்கு எதற்காக இப்பொழுதே எல்லாத்தையும் ஏறக்கட்டுகிறீர்கள்? சில நேரங்களில் சரியான இடத்தில் சரியான நபர் இல்லாததனால் அதை பொருத்த முடியாமல் அவர்கள் விட்டிருக்கலாம் அல்லவா? அப்படி பொருத்த முடியாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் கண்டறிந்து அதை சரி செய்தீர்களானால் அடுத்தது பொதுவாகவே இவைகளெல்லாம் செய்யப்பட வேண்டும். யாரும் நீங்கள் என்ன படித்து இப்படி வந்தீர்கள் என்பதில் மட்டுமே குறிக்கோளாக இருக்க மாட்டார்கள். உங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன, நீங்கள் இந்த நிறுவனத்திற்கு எந்த வகையில் பணியாற்றுவீர்கள், உங்களுடைய பங்களிப்பு எப்படி, இவை அனைத்தையும் அவர்கள் சாதாரண கேள்விகள் மூலம் கேட்டு தெரிந்து கொண்டு அதாவது நகர்ந்து கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது உங்களுடைய செயல்பாடு வேறளவில் மிஞ்சுவதற்கு நீங்கள் முனைப்பெடுத்து செய்யுங்கள், கிடைக்கும்.